Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் உங்களுக்காக. காவேரி வந்து அந்த ஸ்டெப்ஸில் உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு பிக்ஸ் எல்லாம் வந்துருந்தது, பார்த்துருப்பீங்க. தாலியை வச்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி. அப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மாமி வந்து காவேரியை பார்த்து பேசுகிற மாதிரி ட்ராக்கு. காவேரி ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு டவுட் படுறாங்க இல்லையா, அப்போ அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போதும் சேம் காஸ்டியூம் தான் போட்டுட்டு இருந்தாங்க படிக்கட்டில் உட்காந்துட்டு. மேபி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த தாலியை வச்சு நாள் தள்ளி போயிருக்கோ அப்படின்னு எதையோ யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. அப்படி பேசும்போது தான் அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக மாமி வராங்க. காவேரி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி மாமி வந்து காவேரியை பார்த்து கேட்குற மாதிரி, விஜய் தான் உன் புருஷன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனில் தான் தெரிய வருது, விஜய் வாயால் சொன்னதுக்கப்புறம் காவேரி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்களா இல்லை மறைக்கப்படுமா அப்படின்னு தெரியலை. சின்ன ஒரு பிரச்சனை அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் வந்து முழுக்க முழுக்க இப்போ காவேரி வேணும்னு இருக்கிறதுனால மாமி மாமாவோட சப்போர்ட் வந்து விஜய் காவேரி சேர்த்து வைக்கிறதுக்கு இருக்கும் அப்படின்னு தோணுது. அப்கமிங்கில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ப்ரெக்னென்சி ட்ராக் எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு தெரியல. விஜய் காவேரிக்கு பாசிட்டிவாக அமையுமா இல்லை விஜய் வந்து காவேரியை ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி அமையுமா அப்படின்ட்டு. இன்னும் ரெண்டு காவேரி மேலே கோவப்படுறது விஜய் மேலே கோவப்படுறதுன்னு வருமா அவங்க அம்மா. அதுக்கப்புறம் தான் காவேரி வந்து பேசுவாங்களா, நாங்கள் ரெண்டு பேர் பிடிச்சி தான் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.